உசிலம்பட்டி அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் குறை பிரசவத்திலும் எடை குறைவாகவும் பிறக்கும் பச்சிளம் குழந்தைகளுக்கு சிறப்பு சிகிச்சை அளித்து சாதனை படைத்த அரசு மருத்துவர்களுக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் இயங்கி வரும் மகப்பேறு மற்றும் பச்சிளம் குழந்தைகள் பிரிவில் ஒவ்வொரு மாதமும் சுமார் முன்னூறு முதல் ஐநூறு குழந்தைகள் சுகப்பிரசவம் மூலமாகவும் அறுவை சிகிச்சை மூலமாகவும் பிறந்து வருகின்றது. இந்நிலையில் கடந்த இரு மாதங்களில் முப்பத்தி ஆறு வாரங்களில் பிறக்க வேண்டிய குழந்தைகள் குறை பிரசவமாக சுமார் இருபத்தி நான்கு வாரங்களுக்குள்ளாகவே பிறந்த குழந்தை மற்றும் எடை குறைவாக பிறந்த ஐந்து குழந்தைகளுக்கு முதல் தர மருத்துவமனைக்கு இணையாக சிறப்பு சிகிச்சை அளித்து இக்குழந்தைகளை எடை அதிகமாகவும் ஆரோக்கியமான குழந்தையாகவும் உருவாக்கி சாதனை படைத்துள்ளனர். குறிப்பாக குறை பிரசவத்தில் பிறக்கும் குழந்தைகள் நுரையீரல் பாதிப்பு, மூச்சு திணறல், பால் பருகுதல் தன்மை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்கும் சூழலில் கங்காரு எனும் முறைப்படி செயற்கை முறையில் வெண்டிலேட்டர் உதவியுடன் செயற்கை முறையில் தாயின் அரவணைப்பு மூலம் ஒவ்வொரு நாளும் கண்காணித்து குழந்தையின் வளர்ச்சி, ஆரோக்கியம் மற்றும் எடை அதிகரிப்பை உறுதி செய்கின்றனர். கடந்த இரு ஆண்டுகளுக்கு முன்பு இதே போன்று எண்ணூறு கிராமில் பிறந்த குழந்தைக்கு சிகிச்சை அளித்து எடையை அதிகரித்து பெரும் பாராட்டை பெற்ற இந்த மருத்துவ குழுவினர் மீண்டும் ஐந்து பச்சிளம் குழந்தைகளை சிகிச்சை மூலம் மீட்டெடுத்த சம்பவம் பலரின் பாராட்டை பெற்றுள்ளது.
பேர் விவேதா. நான் போத்தம்பட்டிலேருந்து போத்தம் எங்கள் ஊர் போத்தம்பட்டி. பாப்பா வந்து இருபத்தொம்போது, அதாவது டிசம்பர் இரு ஒம்பதாந்தேதி தான் பாப்பா பிறந்துச்சு. ஆனால் குறை மாசத்துல தான், அதாவது இரு இருபத்தொம்போதாவது வாரத்துலேயே பாப்பா பிறந்துருச்சு. குறை மாசத்துல தான் பிறந்துருந்துச்சி. பிறந்ததுலேருந்து பாப்பா ஐசியூ வார்டில் தான் இருந்துச்சு. ஆனால் செ இயற்கை செயற்கையாக மூச்சு விட்டு ரொம்ப கஷ்டம், செயற்கை முறையில் தான் மூச்சு விட்டு மூச்சு விட இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. பாப்பா வந்து நான் மறுநாள் தான் வந்து பார்த்தேன். பார்த்துருக்கப்ப மேம்கிட்ட மேமுமே ரெகுலராக நீங்கள் பாப்பாவை பார்க்கலாம், இது பண்ணி பா பாப்பா கூட இது பண்ணலான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. மேம் எப் அந்த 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 பிள்ளை தினமும் இது பண்ணுறது கஷ்டம் எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. இந்த இந்த இது குழு இந்த இது கொடுத்துக்கிருக்கோம், இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, இப்போ இப்படி இருக்குது, இப்போ இந்த நிலவரத்தில் இருக்குதுன்னு எப்பயுமே சொல்லிகிட்டே இருப்பாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் பாப்பாவை வந்து நான் மேம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பாப்பாட்ட பேசுங்க, இது பண்ணுங்கன்னு மேமுக்கும் என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மேம் மேம் சொன்ன பிறகு பார்த்து பேச ஆரம்பித்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆக்சிஜன் இயற்கை, அதாவது செயற்கையாக இருந்ததை இயற்கையாக மா இது பண்ணுச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு கொஞ்சம் இது பண்ணிச்சு, மூச்சு விட, அதான் இயற்கையாகவே மூச்சு விட ஆரம்பிச்சிச்சு. ஆனால் பாலுமே டியூப் வழியாக தான் போயிட்டு இருந்துச்சு பாப்பாவுக்கு. அப்புறமேல கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாற்றி இது பண்ணோம். பாப்பா வந்து இயற்கையாக அந்த ஹீட்டில் அந்த ஹீட்டு வந்து நம்ம வயிற்றுக்குள்ளே இருக்கிற ஹீட்டு நம்மளுக்கு அந்த பிள்ளைக்கு செயற்கையாக தான் கிடச்சிட்டு இருந்துச்சு. அப்புறம் கிடச்சிட்டு இருக்கப்ப கொஞ்சம் கொஞ்சமாக மேம் என்ன சொன்னாங்க, நீங்கள் உங்களோட ஹீட்டில் வைங்க பாப்பாவை, அதில் வச்சா தான் கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணணும்னு சொல்லி அந்த மாதிரி ஹீட்டை ஹீட்டை நம்ம உடம்புக்குள்ளே வச்சுக்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி
இப்போ இந்த மாதிரி சிகிச்சை இங்கே
ஆ மொதல் வந்து மதுரைக்கு, அதாவது மதுரைக்கு போகிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப இது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இது இது பண்ணாங்க. மதுரைக்கு அனுப்பிடுவாங்களோன்னு ஒரு பயம் எங்களுக்கு இருந்துக்கிட்டே இருந்துச்சு. பாப்பா இது என் கைக்கு வர்ற வரைக்காவே எனக்கு அந்த பயம் இருந்துச்சு. அப்புறமேலு ஆனால் க கடவுள் புண்ணியத்தில் பா அந்த மாதிரி இப்போ ஒரு இது நடக்கலை, இங்கேயே வச்சு பார்த்துக்கிட்டாங்க. பார்த்துட்டு அதே மாதிரி பாப்பாவும் கொஞ்சம் கொஞ்சமாக கைக்கு வந்தோடனே இப்போ பால் நானே எல்லாமே பாப்பாவுக்கு ஒன்று இது நான் செய்வேன். பால் குடிக்கிறது எல்லாத்தையுமே நானே பார்த்துக்கிருவேன்.
இப்போ எடை இன்க்ரீஸ் ஆகிருக்கு பாப்பாவோட எடை இன்க்ரீஸ்.
பாப்பா வந்து மொதல் ஒன்று முந்நூறு இருந்தால் இப்போ ஒன்று இரநூத்தி அறுபது இருக்கா. ஆனால் குறைஞ்சி தான் கூடுன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ பாப்பா என் கையிலே தான் இருக்குது. நானே தான் கு பார்த்துட்ருக்கேன். வெயிட் கொஞ்சம் கொஞ்சமாக கூடுது.
ஓகே.